வணக்கம் அன்பர்களே, இன்று 18ஆம் தேதி 6ஆம் மாதம் 2017ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை காலை நல்ல நேரம் 6:30 மணி தொடக்கம் 7:30 மணி வரை, மாலை 3:30 மணி தொடக்கம் 4:30 மணி வரை. ராகு காலம் காலை 4:30 மணி தொடக்கம் 6 மணி வரை, இரவு 7:30 மணி தொடக்கம் 9 மணி வரை. யமகண்டம் காலை 12 மணி தொடக்கம் 1:30 மணி வரை, இரவு யமகண்டம் 6 மணி தொடக்கம் 7:30 மணி வரை. சரி அன்பர்களே, இனி 12 ராசிக்கும் உரிய பலன்களை பார்ப்போம். மேசராசி வெற்றி, ரிஷபராசி பக்தி, மிதுன ராசி பாராட்டு, கடகராசி கவனம், சிம்ம ராசி தனம், கன்னிராசி லாபம், துலாம் ராசி சோர்வு, விருச்சிக ராசி வரவு, தனுசு ராசி ஆதாயம், மகர ராசி இரக்கம், கும்பராசி நன்மை, மீனராசி பெருமை. நன்றி அன்பர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம். எமது வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இதனை தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.